அதாவது முதல்ல இலவசம் எல்லாத்தையுமே நிறுத்தணும். மருத்துவமும் கல்வியும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். சாராய கடன் மூடணும். கனிம வள கொள்ளையை ம மணல் கொள்ளையை நிறுத்தணும். தெரியுதா? அரசியல்வாதிங்க காமராஜ் பீரியடில் எப்படி இருந்தாங்களோ, அதாவது ஆர் வெங்கட்ராமன், சி சுப்பிரமணியம், கக்கன் இவங்கெல்லாம் எப்படி நேர்மையாக நடந்தாங்களோ அதுமாரி நடக்கணும். ஆனால் இந்த காலத்தில் அது சாத்தியம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்ன தலைமை வந்து சொல்லுவாங்கல்ல, முன்னேறி எப்படியோ பின்னேறு எப்படின்னு. அதே மாதிரி முன்னேறு சரியில்லை, பின்னேறு சரியில்லை. மக்கள் வந்து சாராயத்துக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு தேர்தல் வேலை செஞ்சு ஓட்டை போடுறான். கூட்டத்துக்கு காசு கொடுத்து கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அதனால இது வந்து இனிமே வந்து சாத்தியமாங்கிறது ஒரு சந்தேகக்குறி தான். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து நேர்மையாக நடக்கணும் ரொம்ப கஷ்டம் இப்போ இந்த காலத்தில். தலைமை வந்து சரியா இருக்கணும். தலைமை சரியா இருந்தால் கூட அது பின்னால் இருக்கிறவன் நேர்மையாக நடக்கிறான்னு சந்தேகம்தான். அதனால இதெல்லாம் வந்து இப்போ உள்ள விலைவாசி உயர்வுக்கும் மனிதன் வந்து பேராசைக்கும் ஆசைப்படுறான். விலைவாசி உயர்வுல குடும்பம் நடத்த முடியல, ஒரு தனி வீடு கட்ட முடியல, விலைவாசி கிருன்னு ஏறிட்டு இருக்கு. இது வந்து ஓப்பனாக சொல்ல போனா இது முன்னால எனக்கு பின்விளைவு வரக்கூடாது, அதெல்லாம் நான் யோசிக்க வேண்டியா இருக்கு. சொல்லுவார் சார், அவரு சொல்லதை சொல்லுவாரு. சாரா கடத்தை எடுப்பண்ணாரு மூணு நாறு மூணு நாரா மூணுல அண்ணா அது அவர்களுடைய நோக்கம் எப்படின்னா, அந்த வருமானம் இல்லைன்னு கவர்மெண்ட் நடத்த முடியாது. பணம் சொல்றாங்க, அவன் சொல்லுவான் சார். அவன் இப்ப அவன் வந்து இப்ப நல்லது கெட்டது தெரியாத வயசு, படிச்சு முன்னேறணும், அப்படி சொன்னாதான் காசு வரும் கூட நினைச்சு சொல்லலாம். தெரியுதா? அதனால பொதுவாகவே கல்வியும் மருத்துவமும் இலவசம் வச்சுட்டாங்கன்னா மனிதனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், க மனி இளைஞர்களுக்கு கல்வி அறிவு கிடைக்கும். அப்ப சுயமா சிந்திப்பான். மதத்தையும் ஜாதியையும் வச்சுக்கிட்டு இப்ப வந்து அரசியல் பண்றாங்க. அதனால அது வந்து நாடை எந்த சூழ்நிலையில எங்க கொண்டு நிறுத்தணும்லாம் சொல்ல முடியாது. சட்டம் ஒழுங்கு வந்து சட்டத்தை போட்டுக்கலாம் சார். ஒவ்வொரு தனி மனிதனும் திருந்தி நம்ம குடிக்க கூடாது தப்புன்னு நினைக்கணும். அண்ணா குடிச்சிட்டு போனா வீட்டுல வச்சு குடிக்கணும், இல்லாட்டி வந்து அடுத்தவன் பொண்ணை கை பிடிச்சிருக்கணும், ஆண்டவன் அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சிருக்கணும் தப்புன்னு நினைக்கணும். தனி மொழி மனிதனுக்கு உணவில்லை ஜெகத்தினை அழித்தவன் சொன்னா பாரதியார். தனி ஒரு மனிதன் திருந்தினாதான் நாட்டே திருந்தும், நாடே திருந்துற மாதிரி. தண்ணி போட்டு த புத்தி கடந்து வந்து அடுத்தவன் பொண்ணையும் கையெழுத்து பிடிச்சி இழுத்துட்டு கற்பழிப்பு இருந்தா எப்படி நாடு திருந்தும்? அது ரொம்ப கஷ்டம். கண்ணதாசன் சொன்ன மாரி சுயநலமில்லாத சர்வாதிகாரி உக்காந்தாதான் நாடு உருப்படும். சுயநலம் இல்லாத சர்வாதிகாரி உட்காரணும். அவன் சொன்னா சொன்னதுதான், அதுக்கு மேல அதுக்கு மேல நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.